என்றும் இளமை எழிலன் எனினும் இடர் மாமலைக்கே இடராவன் துன்றும் கரிமா முகத்தோன் எனினும் சிம்ம முகச்சிவன் மகிழ்நேயன் நன்றே நாடி இந்திரன் பிரமன் நாடித் தேடும் கணேசனெனும் ஒன்றே எனக்கு சுப திருவும் உதவும் மங்கள மூர்த்தமதே. சொல்லுமறியேன் சுதியறியேன் சொற்கள் சுமக்கும் பொருளறியேன் சொல்லைச் சொல்லும் விதியறியேதேன் தோய்ந்து செல்ல நான் அறியேன் எல்லை இல்லாதோர் ஞானவெளி இதயத் தமர்ந்த அறுமுகமாய் சொல்லை வெள்ள மெனப்பெருக்கும் தோற்றம் கண்டேன் சுடர்கண்டேன். மயில் மீது ஆர்த்து உயிர் வாக்கிப் பொதிந்து மனதைக் கவரும் உடலான் பயில்வோர்களுள்ள குகை ஆகையில் தங்கி பார்ப்பவர் தெய்வமானான் உயிராகும் அறையின் பொருளாகி நின்று உலகைப் புறக்கும் பெருமான் கையிலாயமேவு அரணாரின் செல்வக்கந்தன் பதம் பணிகுவாம். என்றன் சந்நிதியடையும் மனிதர் எப்போதெனினும் அப்போதே இப்பிறவியின் சாகாக்கரையை எய்திகளித்தோராகின்றார். மந்தரு மரிய மறையை விளக்கிச் செந்தில் சாகரக் கரையதனில் சுந்தரன் சக்திபாலன் அமர்ந்தான் தூயப்பாதம் துதிக்கின்றேன். கடலில் தோன்றும் அலையும் அழிந்து காட்சி மறைவது போல் திடமாய் சந்நிதி சேவித்திடுவார் தீமை அழிந்து படும் படமாய் மனதில் பதியச் செய்ய பறவைக் கரையில் குகன் இடமே அமர்ந்தான் இதயமலர் மேல் ஏற்றி தியானம் செய்கின்றேன். என்றன் இருக்கை எறிந்தே எவரும் இம்மலை ஏறியவரின் எந்தன் கைலை மலை மீதேறி இனிய பலன் கொள்வார். கந்தனிதனை சுட்டிக்காட்டி கந்தமான கிரிமேல் சிந்தை மகிழ மூவிரு முகமாய்த் திருக்கொழு அமர்ந்தே இருக்கட்டும். கொடியதாம் பாவக்குறை நீக்கிடவே பெரிதாம் கடற்கரையில் அடியார் தவமே நிறைவே தருமோர் கந்தமான கிரிமேல் குடியாம் குகையில் ஒளியின் வடிவாய் குளவி விளங்கும் குகன் அடியார் அடிமை கெடவே செய்வான் அவனை சரணமடைகிறேன். மண்ணும் இளமையாயிரம் மாதவர் மலரும் காந்தியுடன் நன்மலர் கொத்துச் சூழ்ந்து மறைக்கும் ரத்தின மஞ்சமதில் கன்னியறிவர் போற்றி வளர்த்த கந்தன்கொழுக்கான பொன்மயக் குகையில் புகுந்த மாந்தர் சித்தம் சாந்தியுறும். மென்மை மிகுந்த கமலத் திருவடி மேலும் அசைய சிவப்பாகும் மண்ணும் அழகு மனதைக் கவர்ந்த மலரின் மேலே குடியேற்றும் சின்னம் சிறிய வண்டாம் மனது சிக்கல் பலவும் விட்டோகி பொன்னால் பாதத் தாமரை சார்ந்து பொலிவு பெற்றே வாழட்டும். பொன்னெனத் திகழும் பூந்தியல் ஆடைப் பொலிவுடன் இடையில் துளிதுள்ள மின்னென மணிகள் மெல்லிசை ஒலிக்க மேகலை இடையே பொன்னாத்த தன்னிகரில்லா இடையத்தன் காந்தி தன்னொளி ஒன்றை ஏவிவிடும் நின் ஒளியில் இடையின் அணியா அழகை நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். வேடவேந்தன் வள்ளி திருமகள் விரித்த நகில்கள் மீதையர்ந்த சேடல் குங்குமச் சேற்றில் தோய்ந்து திகழும் நின்றன் திடமார்பு நாடும் அடியர் துன்பம் துடைத்து நலமே பொங்கிச் சிவந்திடும் கோடிய தாரகன் தன்னை கடிந்தகுமரன் மார்பை போற்றுகிறேன்.
வேந்தன் தலையில் குட்டிய கை விண்ணவர் கோனை வாழ்த்தும் கை வாதனை போக்கும் யமதண்டமதாய் வையம் தாங்கும் விளையாட்டாய் சாதனை கரியன் கைப்பற்றி தன்மதமடக்கும் நின்னுடைய காதல் கரங்கள் 12 கந்தா என்னை காத்திடுக. சந்திரர் அறுவர் வான்வெளியில் சற்றும் களங்கமில்லாமல் சுந்தரச் சுடர்தான் வீசியெங்கும் தோற்றம் குறைவு ஏதின்றி எந்திரமென்னச் சுழன்றாங்கு என்றும் உதயத் தோற்றமோடு கந்தா அவைதான் விளங்கினும் நின் கருணைமுகத்திற்கெதிராமோ? அன்னம் அசைதல் போல் நின் புன்னகை அழகின் அதரம் அமுதூர சின்னஞ்சிறிய கொவ்வை பழமாய் சிவந்த உதடும் அழகூர பன்னிரு கண்கள் வண்டாய் ஊர்ந்து பவனி கடைசி ஒளியாக நின் திருமுகங்கள் ஆறும் தாமரை நிகர்த்தே நிங்கக் காண்கிறேன். விண்ணிலும் விரிந்த கருணையதால் வியத்தகு தயவை ஆளுகின்ற பன்னிரு விழிகள் செவி வரைக்கும் படர்ந்தே இடையீ தேதின்றி மின்னென அருளைப் பொலிவனவாய் விளங்கும் குகனே மனதிறங்கி என் மீது கடைக்கண் வைத்தால் ஏது குறைதான் உனக்கெய்தும். மறைகள் ஆறு முறை யோதி வாழ்க மகனே என மகிழும் இறைவன் உடலில் இருந்தே பின் எழுந்த கந்தா முத்தாடும் துறையாய் விளங்கும் நின் சிரங்கள் திகழும் மகுடத்தோடு வகை நிறைவாய்க்காக்கும் சிரங்களையே நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். இரத்தின தோல்வளை ஒளிகதுவே நல் முத்துமாலை அசைந்தாட வரத்தில் உயர்ந்த நின் குண்டலங்கள் வளைந்த கன்னத்தே முத்தாட திரிபுரத்தை எரித்த சிவக்குமரா செந்தில் தலைவா வேல்தாங்கி மரகதப்பட்டை இடையுடுத்தி வருக என்றன் கண்முன்னே. வருக குமரா அருகனவே மகிழ்ந்தே இறைவன் கரமேந்த பெருகும் சக்திமடி இருந்தே பொம்மான் சிவனின் கரம் தாவும் முருகே பரமன் மகிழ்ந்தணைக்கும் முத்தே இளமை வடிவுடைய ஒரு சேவகனே கந்தா உன் உபயமலர்த்தால் தொழுகின்றேன். குமரா பரமன் மகிழ் பாலா குகனே கந்தா சேனாதிபதியே சமரில் சக்திவேல் கரத்தில் தாங்கி மயில் மீதூர்பவனே குமரிவள்ளி காதலா என் குறைகள் தீர்க்கும் வேலவனே அமரில் தாரகன் தனை அளித்தாய் அடியன் என்னை காத்திடுக. தயவே காட்டும் தன்மையனே தங்கக் குகையில் வாழ்பவனே மயங்கி ஐந்து புலனொடுங்கி வாயில் கபமே கக்கிடவும் பயந்து நடுங்கி பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும் போதென் முன் ஆறுமுகா நீ தோன்றுகவே. காலப்படர்கள் சினம் கொண்டு கட்டுவிட்டு குத்தென்று ஓலமிட்டே அதட்டி என் முன் உயிரைக் கவர வரும்போது கோலமையில் மேல் புறப்பட்டு குமரா சக்தி வேலோடு பாலன் என் முன் நீ வந்து பயமேன் என்ன தோன்றகவே. கருணைமிகு மோர் பெருங்கடலே கந்தா நினை தொழுகின்றேன் அருமைமிகு நின் பொன்னொலிசேர் அடியில் நானும் விழுகின்றேன். எருமைக்காலன் வரும்போதென் எந்த புலனும் பேசாது அருகே வந்து காத்திடுக நீ அசட்டை செய்யலாகாது. அண்டமனைத்தும் வெண் நங்கையாண்ட சூரபதுமனையும் மண்ணுள் மண்ணாய்த் தாரகனை மாயசிம்ம முகத்தனையும் தண்டித்தவனும் நீயான்றோ தமியேன் மனதில் புகுந்திங்கே ஒண்டிக் கிடக்கும் கவலையெனும் ஒருவனைக் கொல்லலாகாதோ. துன்பச் சுமையால் தவிக்கிறேன் சொல்ல முடியாதழுகிறேன் அன்பைச் சொரியும் தீனருக்கிங்கருளும் கருணை பெருவாழ்வை உன்னை நாடித் தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன் நின்னை தொழுவுடை தடை செய்யும் நெஞ்சின் நோவை போக்கிடுவாய். கொடிய பிணிகள் அபஸ்மாரம் குஷ்டம் கஷயமும் மூலமிடு விடியா மோக சுரபைத்தியம் வியாதி குன்மன நோய்கள் குமரா உன் நன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல் பறந்திடுமே.
கண்கள் முருகன் தன்னை காண காதும் புகழை கேட்கட்டும், பண்ணை வாயிருங்கார்கட்டும் பாதத்தை கரமும் பற்றட்டும், என்சான் உடலும் குற்றேவல் எல்லாம் செய்து வாழட்டும், கண்ணாம் முருகை புலன்களெல்லாம் கலந்து மகிழ்ந்து குலவட்டும். முனிவர் பக்தர் மனிதர்க்கே முன்னே வந்து வரமளிக்கும் தனித்தனி தேவர் பற்பலர் தாரணி எங்கும் இருக்கின்றார். மனிதரில் ஈன மனிதருக்கும் மனம் போல் வரமே நல்கிடவே கனிவுடை கடவுள் கந்தனென்று கருணை வடிவைக் காண்கிலேனே. மக்கள் மனைவி சுற்றும் பசு மற்றும் உறவினர் அனைவோரும் இக்கணத்தென்னுடன் வசித்திடுவோர் யாவரும் ஒன்றே லட்சியமாய் சிக்கனப் பற்றி நின் திருவடியை சேவிக்கும் தன்மை தருவாய் நீ குக்குட செந்தில்வாள் குமரா எமக்குக் கதி நீயே. கொடிய மிருகம் கடும் பறவை கொட்டும் பூச்சி போலன்றன் கடிய உடலில் தோன்றியவுடன் கட்டி வருத்தும் நோயினையே நெடிய ஒன்றன் வேல்கொண்டு நேராய்ப் பிளந்து தூளாக்கும் முடியாம் கிளௌஞ்சகிரி பிளந்த முருகா வருக முன்வருக. பெற்ற குழந்தை பிழைபொறுக்கும் பெற்றோர் உலகில் ஒன்றென்றோ உற்றதேவர் தம் தலைவா ஒப்பில் சக்தியுடையானே நற்றவத்தின் தந்தாய் நீ நாயோன் நாளும் செய்கின்ற குற்றம் யாவும் பொறுத்தென்னை குறையில்லாமல் காத்தருள்க. இனிமை காட்டும் மயிலுக்கும் இறைவன் ஊர்ந்த ஆற்றிற்கும் தனிமை ஒளிகொள் வேலுக்கும் தாங்கும் சேவற் கொடியுடனே இனிதாம் கடலின் கரையினிலே இலங்குச் செந்தில் நகருக்கும் கனியின் நின்றான் அடிகட்கும் கந்தா வணக்கம் வணக்கமதே. அளவற்ற சோதிக்கு வெற்றி கூறுவோம், வான்புகழ் மூர்த்திக்கு வெற்றி கூறுவோம், வையக நாயகருக்கு வெற்றி கூறுவோம், தீனரின் காவலருக்கு வெற்றி கூறுவோம், திகழ்முக்தி தருபவருக்கு வெற்றி கூறுவோம், மோனச்சிவன் புதல்வருக்கு வெற்றி கூறுவோம், முருகனுக்கு என்றென்றும் வெற்றி கூறுவோம்.